நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம நாட்டில் சேவல் எடுத்துகிட்டு போகிற பேக் எப்படி இருக்குது, அதே போல் வெளிநாட்டில் சேவல் எடுத்துகிட்டு போகிற பேக்கு எந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ வீடியோ பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே நம்மளுடைய தமிழ்நாட்டில் இது போல் தார்பாய் மெட்டீரியலில் செய்யப்பட்ட பேக்குகளை வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சமீப காலமாக இது போல் வயர்களால் ஆன இந்த பேக்குகளுமே வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டு இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. அதனால் ஒரு சேவல் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு வசதியாக இருக்குதுங்கிறதுனால இந்த மாதிரி பேக்குகளை எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த கூட பேக் வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறவங்க பயன்படுத்துவாங்க. டிரான்ஸ்போர்ட்டுக்கு கண்டிப்பாக ஆகாதுங்க. தார்பாய் மெட்டீரியல் இருக்கிற பேக்கு ரொம்ப நாள் வரும். அதே சமயம் அதிகமாக வந்து சேவல்களை எடுத்துகிட்டு போகணுன்னா அந்த மாதிரி பேக்கை வாங்குறாங்க. வெளிநாட்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது போல் அமைப்புள்ள பேக்குகளை தான் அவங்க வந்து வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இது போல் பேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போகிற மாதிரி அமைப்புள்ள பேக்குங்க. இப்போ நம்ம நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜிப்பு கொண்ட பேக்கெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு தகுந்த மாதிரி தார்பாய் மெட்டீரியலாக தயார் பண்ணி தான் நாங்களே சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிங்கிள் சேவல்களை அழகாக வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக தயார் பண்ணியிருக்காங்க. சேவல் பேக்கெல்லாம் பார்க்குறதுக்கு அவங்களது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே போல் சேவல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளதெல்லாம் நல்லா வெயிட்டில் இருக்கும். அவங்களது வந்து வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற சேவலை தான் அதிகம் வந்து அவங்க வளர்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பேக் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வந்து இது போல் அமைப்பில் சேவல் பேக் எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. காரணம் என்னென்னா நம்ம சேவல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே 3 கிலோலேருந்து 5, 5.5 கிலோ வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபோட்டோக்கள்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற கட்டு சேவல்கள் ரொம்ப வெயிட் குறைவாக இருக்குங்க. இதே வந்து நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சேவல்கள்லாம் நம்ம நாட்டில் இருக்கிற சேவல்கள் எவ்வளோ வெயிட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 கிலோவுக்கு மேலே தான் இருக்குங்க ஒவ்வொன்றும். இவ்வளோ வெயிட்டில் இருக்கிற சேவல்களுக்கு இந்த பேக்கு கண்டிப்பாக நம்ம நாட்டுக்கு யூஸ் ஆகாதுங்க. இது போல் கம்பேர் பண்ணுற வீடியோ நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.